நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான halwa recipes தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா 4 வகையான ஹல்வா, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் நம்ம ஸ்வீட் கடையில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி வீட்டில் பண்ணலாம். தீபாவளி, பொங்கல், சங்கராந்தி, ஹோலி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் முதல்ல ராகி ஹல்வா பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தில் ஒரு ஹல்வா, அப்புறம் கோதுமை மாவும் வெல்லம் வச்சு ஒரு ஹல்வா. இது வந்து பார்த்திங்கன்னா ராகி ஹல்வா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கப்புறமா வந்து Papaya Halwa பண்ண போகிறோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கலர் இல்லை, ஒரிஜினல் பப்பாயோட கலர் தான். முதல்ல கோதுமை ஹல்வா வெல்லத்தை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வெல்லத்தில் பண்ண போகிறோம். இதில் வந்து நான் சுகர் எதுவுமே போடலை. இதுக்கு தேவையான பொருட்கள் முன்னாடியே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல வெல்லம் எடுத்துகிட்டு நம்ம முதல்ல இதை எடுத்து துருவி வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா முந்திரி பாதாம் இதையும் நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கோதுமை ஹல்வாவில் ஆப்ஷனல் தான், நீங்கள் போட்டாலும் ஓகே போடாட்டியும் ஓகே. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெய்யில் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம டைரெக்டாகவே போட்டுக்கலாம். இல்லை நெய்யில் வறுத்த போகிறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது வெல்லம் ஒரு கப் எடுத்துகிட்டு தண்ணி வந்து ஒரு 1.75 கப்லேருந்து 2 கப் எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். அதாவது அந்த வெல்லம் கரையணும், அவ்வளோதான். நீங்கள் இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணலாம், இல்லைனா சுகர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். டைரெக்டாகவே நீங்கள் போட்டுக்கலாம் சுகர், ப்ரௌன் சுகர் எல்லாமே. வெல்லம் அப்படிங்கும்போது இதை நம்ம வடிகட்டணும், இதில் தூசி எல்லாம் இருக்கும், அதனால். ஸோ அதனால் முதல்ல 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு நம்ம எடுத்து வடிக்க போகிறோம். இப்போது 3/4 கப் நெய் எடுத்துக்கலாம். நெய்யை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருகி விட்டதுக்கப்புறமா கோதுமை மாவு நான் போட போகிறேன். இந்த கோதுமை மாவு போட்டுட்டு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் இதை நல்லா வறுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அது வந்து ப்ரௌன் ஆகிடும். ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க. இந்த கோதுமை மாவு பார்த்திங்கன்னா வறுக்கும்போது ஒரு நல்ல மணம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா வெல்லம் ஊற்றிடலாம். நீங்கள் வடித்து ஊற்றுங்க. வெல்லம் ஊற்றுனதுக்கப்புறமா வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நல்லா திக்காயிடும். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம கோதுமையை 8 நிமிஷம் நல்லா வறுத்துருக்கிறதுனால இது சீக்கிரமாக ரெடி ஆகிடும் இந்த ஹல்வா அப்படிங்கிறது.
ஸோ இது கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கோதுமை பால் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறதுல அவசியம் எதுவுமே இல்லை. நாம் அந்த வெல்லத்தை வந்து நம்ம என்ன பண்ணோம், ஒரே அடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றுறோம். ஸோ முதல்ல வந்து நீங்கள் பாதி ஊற்றுனதுக்கப்புறமா திரும்ப ஊற்றி நம்ம இதை நல்லா வந்து திக்காக வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுக்கப்புறமா நெய் ஏற்கனவே வந்து 3/4 கப்பில் நான் வந்து ஒரு அரை கப்புக்கு மேலே ஊற்றிட்டேன். ஸோ கொஞ்சம் இருக்கிறது எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கிறத நான் ஊற்றுறேன். ஸோ இப்போ பாருங்கள். இதுக்கப்புறமா ஏலக்காய் பொடியும் நம்ம முந்திரி பாதாம் எல்லாமே போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பச்சை கற்பூரம் கூட போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் குங்குமப்பூவும் நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து நல்லா சூடான பாலில் இல்லை தண்ணியில் குங்குமப்பூவும் மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா ஒரு நல்ல கலர் வரும். நீங்கள் அது கூட போட்டுக்கலாம். இதே நீங்கள் கருப்பட்டியில் இல்லைன்னா நாட்டு சர்க்கரையிலையும் இந்த ஹல்வா பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. நீங்கள் சாப்பிடும்போது மட்டும் எடுத்து சூடு பண்ணியோ அவனில் ஒரு 2 நிமிஷம் வச்சோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ ரொம்ப வந்து குளிர் காலத்தில் நம்ம இதை சூடு பண்ணி தான் சாப்பிட்ணும். ஏன் அப்படின்னா அந்த நெய்யெல்லாம் வந்து ஒரு மாதிரி பட்டர் மாதிரி மாறிடும். நீங்கள் டைரெக்டாக சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்காது. ஸோ மைல்டாக சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ராகி ஹல்வா.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் நம்ம இதில் சுகரெல்லாம் எதுவுமே போடலை, சுகரோ மைதாவோ எதுவுமே ஆட் பண்ணலை. இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். இதுக்கு 1 கப் ராகி எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கணும். ஒரு 4 தடவை நல்லா கழுவுனதுக்கப்புறமா நம்ம தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி ஊற்றிட்டு நைட்டு ஃபுல்லாக இல்லை 8 மணி நேரம் நம்ம ஊற வைக்க போகிறோம். ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வடிச்சிடணும். இப்போவும் நம்ம நல்லா கழுவிடணும். ஸோ இந்த தண்ணி தேவையில்லை. இதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கணும். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும். அதாவது இந்த ராகிலேருந்து நல்லா பால் வரணும். இது பார்த்திங்கன்னா திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. நம்ம கோதுமை ஹல்வா எப்படி பண்ணோமோ அதே மாதிரி பண்ண போகிறோம். இது ட்ரெடிஷ்னலாக கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுவாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரைக்க போகிறோம்.
ஸோ இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம இதை வடிகட்ட போகிறோம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் பாலோ தேங்காய் பாலோ ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ நம்ம அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம வடிகட்ட போகிறோம். நீங்கள் வந்து காட்டன் கிளாத் இருந்ததுன்னா அதில் ஊற்றி வடிகட்டினீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வடிகட்டிடலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இது மாதிரி ஸ்ட்ரெயினரில் நீங்கள் பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது 2 தடவை நம்ம வடிகட்டணும். அப்போ தான் என்ன ஆகும் அப்படின்னா அந்த லம்ஸ் எல்லாம் வராமல் இருக்கும். ஸோ பெஸ்ட்டு நீங்கள் காட்டன் கிளாத்தில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியானதாக இருக்கும். ஸோ இது மாதிரி 2 தடவை வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மூடி 5 மணி நேரம் விட போகிறோம். ஸோ பாருங்கள், அந்த டிரான்ஸ்பரண்ட்டான தண்ணி இருக்குது. இதை வந்து நம்ம வடிச்சிடணும். நல்லா வந்து நமக்கு ராகி பால் வந்து புளிச்சிடுச்சு. அந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துருவோம். இந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் 1 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால நான் கொஞ்சம் 1 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்படியே பண்ணிங்க அப்படின்னா திக்கான பாலோட நமக்கு சரியாக வராது. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கரைச்சிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி 1.5 கப் எடுத்துக்கலாம். நீங்கள் துருவியும் வச்சுக்கலாம், இது மாதிரி கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது ரெண்டும் இல்லாதவங்க சுகர் போட்டு கூட நமக்கு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பாதாம் இல்லை அப்படின்னா நீங்கள் முந்திரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கூட பண்ணலாம். இப்போ 1.5 கப் நான் வெல்லம் போடுறேன். இதுக்கு நம்ம 1 கப் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு 2 மணி நேரம் நம்ம கொதிக்க விடணும். இதுக்கு பார்த்திங்கன்னா எந்த பதம் அப்படின்னெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இப்போ நம்ம இதை வடிகட்டுறோம். இது வடிகட்டினதுக்கப்புறமா இது நல்லா கொதிக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ராகி பால் வந்து புளிக்க வச்ச ராகி பாலை இதில் ஊற்றிட்டு நம்ம அப்படியே வந்து மெதுவாக கிளறிட்டே இருக்கணும். ஸோ அடி பிடிக்காமல் இருக்கணும். அதனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ராகி பால் ஊற்ற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திக்காக வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இது திக்காக ஆரம்பித்ததுக்கு அப்புறம் நம்ம நெய் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். நெய் வேணான்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி பாருங்கள். நான் ஒரு 1/2 கப் நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன்.
அந்த நெய்யை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வரும். ஸோ அந்த டைமில் வந்து என்னாகும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து நல்லா திக்காக ஷைனிங்காக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நெய்யை வந்து அப்சர்வ் பண்ணாது. ஸோ அப்படியே வந்து நெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஏலக்காயும் நம்ம பாதாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ட்ரேயில் எடுத்து போட்டுடலாம். இது பார்த்திங்க அப்படின்னா உடனேவும் சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா நீங்கள் 1 வீக் வச்சுக்கிட்டும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்ம பட்டர் ஷீட் ட்ரேயில் போட்டுரும். போட்டுட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் 1 வீக் வச்சுருக்கும்போது ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா எடுத்து மைக்ரோவேவ் ஓவனில் வச்சுட்டு சூடு பண்ணி சாப்பிடுங்க. ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா எனக்கு 2 மணி நேரத்தில் செட் ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு தேவையான விருப்பப்பட்ட ஷேப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு 1 வீக் வரைக்குமே வச்சுட்டு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இது வந்து செட் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து எடுத்துக்கும், ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம். டெம்ப்ரேச்சரை பொறுத்து இது வந்து செட் ஆக டைம் எடுத்துக்கும். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான நமக்கு கடையில் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரியான ஷேப்பில் நமக்கு ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதை அறுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு கிராமத்தில் அடிக்கடி பண்ணுவாங்க இந்த ஸ்வீட்டு. ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக.
அடுத்ததாக பப்பாளி ஹல்வா. அதுலேயுமே ஆர்டிஃபிஷியல் கலரோ ஃப்ளேவரோ இல்லாமல் பண்ண போகிறோம்.
அது இல்லாமல் நீங்கள் வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். எப்படி வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் நெய்யும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு கடையில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி பண்ணலாம். எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக. அதுக்கு நல்ல பழுத்த பப்பாளி எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லோ கலர் பப்பாளியிலும் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிகப்பாக இருக்கும், சிகப்பும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி இருக்கும். முதல்ல வந்து கழுவிட்டு தோல் எடுத்துடலாம். இது ரொம்ப பழுத்துட்டதுனால நம்மளால் தோல் எடுக்கவே முடியல. அப்படி இருந்தாலுமே தோல் எடுத்துட்டு பாருங்கள், நல்லா பழுத்துருச்சு. உள்ளே இருக்கிற விதை எடுத்துடணும். இந்த விதை வந்து அரைக்கும் போது நமக்கு வரக்கூடாது. கட் பண்ணதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனான ஒரு பியூரி மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். ஸோ அப்படி அரைக்கும் போது தான் அந்த ஹல்வா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஷைனிங்காக வரும்.
இப்போது இந்த அளவுக்கு இருந்தால் ஓகே, தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போது மெலோன் சீட்ஸை வந்து நம்ம ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது இல்லைனாலும் நீங்கள் விட்டுறலாம். நீங்கள் வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா அப்படி ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். இப்போது நெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன் நான் போடுறேன். அதுக்கப்புறமா வந்து அரைச்சி வச்ச பப்பாளியை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது அந்த பப்பாளியோட வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கணும். ஸோ பாருங்கள், பப்பாளியோட ஒரிஜினல் கலரே வந்து நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் கலர் வந்து போடணும்னு அவசியம் இல்லை. இப்போது நம்ம கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கப் எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா கட்டி வரக்கூடாது. கட்டி இருந்தால் இந்த ஹல்வா நல்லா இருக்காது. இப்போது நமக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சர் இதில் ஊற்றுறோம். ஊற்றிட்டு என்ன பண்ணணும்னா நல்லா திக்காக வர வரைக்கும் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இடையில இடையில நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நெய் குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் அரை கப் கூட ஊற்றிக்கலாம். டேஸ்ட் வந்து நெய் ஊற்றுற வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து 1/4 கப் நெய் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும், அரை கப் நெய் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். ஸோ நெய் எந்த அளவுக்கு ஊற்றுறமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப ஹெல்த்தியர் வேர்ஷனாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நெய் வந்து நான் கொஞ்சம் குறைவாக ஊற்றிருக்கேன். இப்போது 3/4 கப் சுகர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து 1 கப் கூட போட்டுக்கலாம். நான் எதுக்காக வந்து 1 கப் போடல அப்படின்னா இந்த பப்பாளிலேயே ஸ்வீட் இருக்கும். ஸோ அதனால் நம்ம ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. இந்த சுகர் போட்டதுக்கப்புறம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிளற கிளற என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே திக்காயிட்டே வரும். இடையில இடையில அடி பிடிக்காமல் இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம நெய் ஊற்றிட்டே வரலாம். இப்போது லெமன் ஜூஸ் நான் அரை டேபிள் ஸ்பூன் வந்து போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவரை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது ஃப்ளேவரையும் அந்த டேஸ்ட்டையும் நல்லா எடுத்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், அந்த பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு. இன்னும் நமக்கு அந்த ஷைனிங் வரணும். ஸோ இப்போ வந்து நான் மெலன் சீட்ஸும் ஏலக்காய் பொடியும் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்காக வரைக்கும் நம்ம நல்லா வந்து கிளறணும். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா 95% ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு திக்காகணும். பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இதை எடுத்து நம்ம பட்டர் ஷீட் ட்ரேயில் போட்டுக்கலாம். இல்லை நெய் தடவி கூட நீங்கள் அது மேலே போட்டுக்கலாம். ஒரு 4 மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். இந்த கன்சிஸ்டன்சி வரல அப்படின்னா உங்களுக்கு ஜெல்லி மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. உங்களுக்கு அப்படி ஜெல்லி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா டெசிகேட்டட் கோகோனட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு அதில் வந்து டிப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ நமக்கு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா செட் ஆகிடுச்சு. இது ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ பாருங்கள், ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக கட்டெல்லாம் வருது. உங்களுக்கு வந்து எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். 1 வீக் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது கெட்டு போகாது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில் கார்ன்ஃப்ளவர் இல்லாமல் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ பர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன ஆர்டிஃபிஷியல் கலர் கூட ஆட் பண்ணாமல் ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லான நமக்கு ஹல்வா ரெடி ஆகிடுச்சு.
கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பனானா ஹல்வா.
இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 பொருள் தான் தேவைப்படும். நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கணும். ஸோ இது கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 வாரத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இதுக்கு 3 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழம். நீங்கள் வந்து நேந்திரன் பழம், எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து மொந்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். மிக்சியில் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மசிச்சு கூட விட்டுக்கலாம், அப்படி கூட பண்ணலாம். ஸோ இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியோ இல்லை பாலோ வந்து ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போது நம்ம அந்த பட்டர் ஷீட் ட்ரே வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் போட்டு அப்போ தான் ஈஸியாக டிமோல்ட் பண்ண வரும். இதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு முந்திரி பாதாம் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ப்ளைனாக கூட ஹல்வா பண்ணலாம். அரைச்ச விழுது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த அளவுக்கு ஃபைனாக இருந்தால் ஹல்வா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வரும். இப்போது பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் பிடிக்கல நீங்கள் வேணாம் அப்படின்னு நினச்சா நீங்கள் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும், இல்லைனா தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போது இது நல்லா 5 நிமிஷத்துக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும், கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நெய், அதுக்கப்புறம் ஒரு அரை கப் சுகர் போட்டுட்டு நல்லா திக்காக வரைக்கும் நம்ம இது நல்லா வதக்கணும். இந்த சுகர் கரைஞ்சதுக்கப்புறமா நான் இதில் வந்து ப்ரௌன் சுகரும் நான் போட போகிறேன். மொத்தமாக வந்து நான் 1 கப் போட்டிருக்கேன். இப்போ ப்ரௌன் சுகர், இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் சுகர் வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா டேட்ஸ் வந்து அரைச்சி நம்ம போட்டுக்கலாம். அப்போ வெல்லமோ சுகரோ நமக்கு தேவைப்படாது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா எதுவுமே மாறாது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விடுறேன். அப்பப்போ 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு இந்த பேனில் ஒட்டாத அளவுக்கு இது நல்லா வந்து வதக்கணும். இப்போ ஏலக்காய் தூளும் அதுக்கப்புறம் முந்திரி பாதாம் இதெல்லாமே அப்படியே போட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் பிஸ்தா கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து பட்டர் ஷீட் ட்ரேயில் போட்டுறோம். ஸோ இப்போ நம்ம பட்டர் ஷீட் ட்ரேயில் போடுறோம். இப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பவுலில் கூட போட்டு வச்சுக்கலாம். கட் பண்ணுற மாதிரி இல்லைன்னா அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். 2 மணி நேரம் விட்டுட்டா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா செட் ஆகிடுச்சு. இது ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு நல்லா அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சா நல்லா செட் ஆகிடும். அதனோட பதம் கரெக்டாக இருந்ததுன்னா ஹல்வா வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, ரொம்ப வந்து ஜெல்லி மாதிரி இருக்காது, ரொம்ப பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்ட்டு நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். முந்திரி வந்து நான் ஒரு கார்னிஷ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கலாம். இதெல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் பாதாம் வச்சுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஷைனிங்காக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது.